KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு கவியரசர் கண்ணதாசனுடைய பாடலை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சமீபத்திலே கலைஞர் நூலகத்துக்கு நான் போயிருந்த பொழுது அங்கே ஒரு இளைஞர் என்னிடம் வந்து பேசினார். ஐயா, கண்ணதாசன் பாடல்களில் இலக்கிய நயம் இருப்பது போல தெரியவில்லை ஐயா, அது அவருடைய கவிதைகள் இருந்தாலும் பரவாயில்லை, சினிமா பாடல்களிலே இலக்கிய நயம் இருக்கிறதா என்று கேட்டார். என்ன தம்பி இப்படி கேட்டீங்க? கண்ணதாசன் அளவுக்கு இலக்கியத்தை திரைப்படங்களிலே கொண்டு வந்த கவிஞன் வேறு யாருமே இல்லை, அதுதான் உண்மை. நீங்கள் கண்ணதாசனுடைய கவிதையை எடுத்து அந்த கவிதையை மட்டும் நீங்கள் படித்தா உங்களுக்கு தெரியாது. கண்ணதாசனுடைய கவிதையையும் இலக்கியங்களையும் நீங்கள் ஒத்து பாருங்கள். இலக்கியத்தை படிச்சுட்டு, தமிழ் இலக்கியங்களை படித்துவிட்டு, சங்க இலக்கியங்களை படித்துவிட்டு கண்ணதாசனுடைய கவிதையை பாருங்கள். அப்போதுதான் அந்த கண்ணதாசனுடைய கவிதையிலே இலக்கிய நயம் இருக்கிறதா இல்லையா என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். முழுக்க முழுக்க தன்னுடைய பாடல்களிலே இலக்கிய நயத்தை கொண்டு வந்த ஒரு கவிஞன் யார் என்று சொன்னால் தமிழ் துறையிலே அது கவியரசர் கண்ணதாசன் மட்டுமே என்றுதான் என்னால் சொல்ல முடியும். ஏனென்றால் அந்த அளவிற்கு இலக்கிய நயத்தை தன்னுடைய சினிமா பாடல்களிலே கூட மக்களிடம் மிக எளிமையாக கொண்டு சேர்த்திருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்குறோம். ஒரே ஒரு இப்போ ஒரு பாடலை சொல்ல விரும்புகிறேன். இப்போ ஒரு படத்திலே ஒரு பாடல் வரும், சரோஜாதேவி பாடிக்கிட்டே வருவாங்க. காட்டுக்குள்ளே திருவிழா, கன்னி பொண்ணே மணவிழா, சிரிக்கும் மலர்கள் தூவி சிங்காரிக்கும் பொன்னிலா. ஓய், இது வந்து ஒரு காட்டுக்குள்ளே ஒரு தலைவி பாடிக்கிட்டு இருக்கிற பாட்டு. இதில் இயற்கையின் அழகை அவர் எப்படியெல்லாம் அங்கே வர்ணித்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது தான் இது பின்னாடி படிச்சுக்கிட்டே வந்து தெரியும். சலசலக்கும் அருவியக்கா மலையிலே தாவி சதிராட்டம் போடுகிறாள் தரையிலே, கலகலக்கும் இயற்கையம்மா மடியிலே கண்மயங்கி ஓடுகிறாள் வழியிலே. இதை விட இன்னும் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கான். ஆக இதெல்லாம் பார்க்கும்போது இதை விட ஒரு இலக்கிய நயமான வரிகளை எங்காவது வேறு யாராவது போட முடியுமா? அது கண்ணதாசனால் மட்டுமே போட முடியும். சங்க இலக்கியங்களில் அந்த தலைவன் வெளியே போயிட்டு திரும்ப வரும்பொழுது, இப்போ தலைவியை பிரிந்து திரும்ப வரும்பொழுது அந்த காட்டு வழியினுடைய அந்த காட்சிகள்லாம் அங்கே விவரிக்கப்படும். அந்த காட்சிகள் அந்த காட்டில் எப்படி எப்படி என்னென்ன இருக்குது என்பதையெல்லாம் அங்கே அந்த தலைவி சொல்லுகின்ற அந்த நிலைதான் இங்கே இந்த எடுத்து இங்கே கண்ணதாசன் அதை எழுதியிருக்கிறார். அந்த மிக சிறப்பான ஒரு காட்சிகளை அங்கே கொண்டு வந்திருப்பார். இது மட்டும் இல்லை, இன்னொரு பாடல் குறுந்தொகையிலே ஒரு பாடல், நாற்பத்தி ஒன்பதாவது பாடல், அம்மூவனார் எழுதிய ஒரு பாடல். இந்த பாடலில் இருக்கிற இதை கண்ணதாசன் ஒரு அந்த கருத்தை எடுத்துக்கிட்டு ஒரு பாடல் அமைச்சிருப்பார் பாருங்க. அப்படியே ஒரு அருமையான ஒரு பாடல். அந்த குறுந்தொகையில் என்ன சொல்லியிருக்குன்னா, அனிற்பல அன்ன கொங்குமுதிர் முண்டகத்து மணிக்கேல் அன்ன மாநீர் சேர்ப்ப இம்மை மாறி மறுமை ஆயினும் நீ ஆகியர் எம் கணவனை யான் ஆகியர் நீ நெஞ்சு அப்படின்னு. அதாவது எந்த பிறவி இல்லை, அடுத்த பிறவி ஏற்பட்டாலும் அடுத்த பிறவி வந்தாலும் நீயே எனக்கு கணவனாக வர வேண்டும், உன்னுடைய நெஞ்சுக்கு நானே இன்பமளிப்பவளாக இருக்க வேண்டும் அப்படின்னு தலைவி சொல்லுவது போன்ற அந்த ஒரு பாடல். இதை இந்த பொருளை வைத்துத்தான் கண்ணதாசன் ஒரு நிச்சயதாம்பூலம்னு ஒரு படம், அந்த படத்தில் ஒரு பாட்டு இருக்கும், மிக அருமையான ஒரு பாடல். அந்த பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா அது பூவாடை வீசி வர பூத்த பருவமா, இந்த வரியில் பின்னாடி அதில் வந்து இங்கே தலைவி சொல்கிறத மாதிரி இந்த பாடல் இருக்கும், அதில் தலைவன் சொல்கிற மாதிரி ஒரு பாடல். அந்த பாடல் எங்கே என் காலமெல்லாம் கடந்து விட்டாலும் ஓர் இரவினிலே முதுமையை நான் அடைந்து விட்டாலும் மங்கை உன்னை தொட்டவுடன் மறைந்து விட்டாலும் நான் மறுபடியும் பிறந்து வந்து மாலை சூடுவேன் பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா. குறுந்தொகையிலே உள்ள அங்கே தலைவி சொன்னதை இங்கே தலைவன் சொன்னதாக இங்கே எடுத்து பாடியிருக்கிறார். குறுந்தொகையை பார்த்து அவர் எழுதினாரா இல்லையா என்று நமக்கு தெரியாது. ஆனால் குறுந்தொகையிலே உள்ள அந்த கருத்து அப்படியே இங்கே பிரதிபலிக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஆக கண்ணதாசனுடைய பாடல்கள் ஒவ்வொரு பாடல்கள் எந்த பாடல் எடுத்துக்கொண்டாலும் அதிலே இலக்கிய நயம் அதிகமாக இருக்கும். ஆக தமிழ் திரையுலகிலே மிக எளிமையாக இலக்கியத்தை கொண்டு வந்தவர் கவியரசர் கண்ணதாசன் தான். இதை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.